அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஸோ அடுத்து நம்ம இருக்கிறது வந்து குற்றாலம் ஐந்தருவி சங்கரதாஸ் சாமிகள் மடம். ஸோ இந்த மடத்துக்கு வழக்கமாக வர்றோம், ஜபம் பண்ணுறதுக்காண்டி வர்றது உண்டு. ஸோ இப்போ இந்த மடத்தில் உள்ள தோட்டத்தில் ஒரு மூலிகை இருக்குது. ஸோ நீங்களே பாருங்கள், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் இங்கே பார்க்கக்கூடிய இந்த செடி தான் வந்து நிலவேம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலவேம்பு அல்லது சிறியாநங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறக்கூடிய கருத்து இருக்குது. இல்லை அது ரெண்டும் வேறு வேறுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி பொதுவாக மருத்துவத்துக்கு கடைகளில் எல்லாத்துக்கும் நிலவேம்பும் சிறியானங்கையும் ஒரே இனத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு இதான் கொடுக்குறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். மிளகா செடி மாதிரி இருக்கும். கொஞ்சம் இலை வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது. இது நல்லா செழுமையாக இருக்குது. பக்கத்துலேயே பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கதிர் இருக்கும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி கதிர் கதிர் வந்து அதில் வந்திருக்கும். பூ வந்து ஒரே ஒரு பூ இருக்குது பாருங்கள். ஸோ பூ வந்து இந்த பாம்பு படம் எடுக்கிற மாதிரியே இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து நிலவேம்பு என்ற சிறியாநங்கை. பாருங்கள், இது வந்து நிலவேம்பு வகையை சேர்ந்ததான். இலைகள் நல்லா பெருசாக இருக்குது. ஸோ இதில் காய்கள் இந்த மாதிரி இருக்கும். காய் வந்து நம்ம கோதுமை மாதிரி கதிர் கதிராக வரும். அதில் வந்து கோதுமைன்னு பாருங்கள், ஒரு காய் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி விதைகள் இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த சிறியாநங்கை எதுக்கு ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா விஷக்கடி. என்ன பாம்பு கடிச்சாலும் சரி, இந்த இலையை வந்து அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டோம்னா எந்த பாம்பு விஷமாக இருந்தாலும் ஏறாது. விஷக்கடிகள் அனைத்திற்குமே ஒரு அற்புதமான மூலிகை இந்த நிலவேம்பு என்ற சிறியானங்கை. இந்த மாதிரி சர்க்கரை நோய்க்கு மருந்தாகுது, பயன்படுது. விடாத சுரங்கள், ஸோ விடாத சுரங்கள் எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல மருந்தாகுது. ஸோ நிலவேம்பு என்ற சிறியானங்கை நம்ம மதுரையிலே எல்லா தெருக்கள்லேயும் இது கிடக்கும். நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. ஸோ இதோட படத்தை நல்லா பார்த்துக்குங்க. ஸோ விஷக்கடி, தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள், சர்க்கரை, இன்னும் பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமையுடையது இந்த சிறியானங்கை என்ற நிலவேம்பு.